அண்மையில் ஒரு டீசர் வந்திருக்கு, badgirl அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை பற்றி வெற்றிமாறன் அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. வர்ஷா பரத்னு ஒருத்தங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அனுராக் கஷ்யப் வந்து அவருடைய படம் அப்படின்னு சொல்லப்படுது. அவரும் சேர்ந்து இது பண்ணியிருக்கார் போல் இருக்கு. இப்போ அது வந்து ஒரு டீனேஜ் கேர்ளை பற்றின விஷயம். அதை நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், டீனேஜ் கேர்ள்ஸுக்கு உண்டான பிரச்சனைகள் அப்படின்னு. ஏன்னா அதில் அவங்க சொல்கிறாங்க ஒரு ஹார்மோனல்னு சொல்கிறாங்க. அது குடிப்பா அவளுக்கு வந்து செக்ஷுவல் இது ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பேசலாம். அப்புறம் ஃபெமினிஸ்ட் நரட்டிவா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஒரு ஃபெமினிசம் படித்த ஒரு பொம்பளையாக நான் வந்து அந்த விஷயத்தை பற்றி தனியாக பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, ஒரு பிராமண சமூகத்து பெண்ணாக அவ சித்தரிக்கப்பட்டிருக்கா. நான் இதுக்கு பிராமண சமூக ஆட்கள்கிட்ட என்ன எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன்னாக்கா, எப்பவுமே நம்ம வரலாறை மறந்தோம்னாக்கா நம்ம அழிஞ்சு போயிடுவோம். இப்போ ஏன் இந்த சமூகத்திலேருந்து ஒரு பொண்ணை எடுத்து அவங்க குறிப்பாக காட்டுறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்கள்ட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆன் the contrary, அந்த பர்டிகுலர் சமூகத்தில் இருந்து நிறைய பெண்கள் கணக்கில் அடங்காத துறைகளில் அவ்வளோ அழகாக அவங்க வந்து தங்களுடைய பதிவுகளை செய்துட்டு போயிருக்கிறாங்க வெவ்வேறு காலகட்டங்களில். ஏன் அதை பற்றி சமூகத்தில், பிராமண சமூகத்துக்குள்ளேயும் வீடுகளுக்குள்ளேயும் பேச்சு இல்லை அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப மனசில் நெருடலான ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, இப்போது இந்தியாவை பொறுத்த மட்டும் நான் சொல்கிறேன், முதல் பெண் மானுடவியலாளர் யார் அப்படின்னாக்கா அவ ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், ஐராவதி கார்வின்னு பேர். ஜானகின்னு ஒருத்தங்க, அவங்க வந்து தாவரவியலாளர், கத்திரிக்காய் கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்காக வேண்டி பெரிய பெரிய பரிசெல்லாம் பெற்றவங்க. காதம்பினி கங்குலின்னு ஃபர்ஸ்ட் மெடிக்கல் டாக்டர் இந்தியாவில், இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அனதர் எக்ஸாம்பிள் ஷியாம்லா கோபாலன், அவங்க வந்து ஒரு பெரிய பயோடெக்னாலஜிஸ்ட் யூஎஸில். அப்படி சொன்னால் உங்களுக்கு யாருன்னு அடையாளப்படுத்த முடியாது. ஆனால் கமலா ஹாரிஸோட அம்மா அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு தெரியும், அவங்களும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஞானந்த நந்தினி தேவி அப்படின்னு சொல்லிட்டு 19ஆம் நூற்றாண்டில் வெஸ்ட் பெங்காலில் ஒரு பெரிய சோஷியல் ரிஃபார்மர் இருந்திருக்காங்க. அவங்களும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். இவங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? என்னைக்காவது நீங்கள் இதை வீட்டில் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பேசியிருக்கீங்களா உங்கள் குழந்தைங்க கூட அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரியான படங்களை எடுத்தவங்களே ஒரு பிராமண சமுதாயத்துலேருந்து வந்தவங்க தான், அந்த மாதிரிலாம் கூட நமக்கு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு சமூக காழ்ப்புணர்ச்சி ஒரு பர்டிகுலர் சமுதாயத்து மேலே அப்படிங்கிறது நம்ம அதுக்கு நிறைய பேர் ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க. நான் வந்து எதிர் திசையில் நாம் என்ன செய்ய தவறணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்திரா நூயி, CEO of Pepsi, அவங்க அவ்வளோ பெரிய அது கிளாஸ் சீலிங் அந்த காலத்தில் அதை வந்து உடச்சி எடுத்துட்டு மேலே வர்றது ஒரு பெண் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். சென்னை சேர்ந்த பிராமண சமூகத்து பெண் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது இல்லையா? கிரண் மசூம்தார் ஷா, பயோகானோட ஃபவுண்டர், எவ்வளோ பெரிய விஷயம், இனோவேட்டிவான ஒரு ஆண்டர்பிரினராக, விமன் ஆண்டர்பிரினராக இந்தியாவில் பரிமளிக்கிறது. மல்லிகா ஸ்ரீனிவாசன் டாஃபையோட, அவங்க வந்து அமால்கமேஷன்ஸ்காரரோட பொண்ணு, அவங்க பிரமாதமாக பிஸ்னஸில் இன்னைக்கு பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பேசணும். ருக்மிணி தேவி, பரதநாட்டியம்னாக்கா 2-3 பேர் உங்களுக்கு மனசிலாகும். அவங்க எல்லாருமே பத்மா சுப்ரமணியம் மேடம் ஆகட்டும், எல்லாருமே வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க தான். சித்தாரா தேவி அப்படின்னு ஒரு மாபெரும் கதக் டான்சர் இருந்தாங்க, அவங்களும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். ஃபேஷன் டிசைன் அதில் ஆஸ்கர் வரைக்கும் போய் வின் பண்ணிட்டு வந்தாங்க பானு அத்தையா, அவங்களும் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ துர்காவதி தேவி அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர போராட்ட காலத்துல ஒரு பெரிய புரட்சியாளர் இருந்தாங்க. பகத்சிங் கூட அவங்க நெருங்கிய தொடர்புல இருந்த ஒரு புரட்சியாளர் பெண்மணி. அப்போ அவங்கள பத்தி நம்ம என்னைக்காவது பேசியிருக்கோமா இந்த சமுதாயத்துல? பேசினது இல்லை. இது யாரோட தப்பு? கமலாதேவி சட்டோபாத்யாயா, சமூக சீர்திருத்தவாதி, பத்மபூஷன் பெற்றவங்க. வாஞ்சிநாதனோட பொண்டாட்டி, நீங்க நினைச்சு பாருங்க, அந்த அம்மா வந்து இங்க இருக்கிற அந்த தென்காசியில தான் அவங்க பட்ட துயரங்களை ஒரு நிமிஷம் இந்த சமூகத்துல எவ்வளவு நேரம் ஆயிரும்? வாஞ்சிநாதனையே தெரியாத பிராமணங்களை தானே நம்ம வளர்ந்து நிக்கிறோம் இன்னைக்கு தேதியில. சகுந்தலா தேவி, ஹியூமன் கம்ப்யூட்டர் அப்படி புகழ் பெற்றவங்க. கேப்டன் லக்ஷ்மி சேகல் INAல, அவங்களும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். ஆசாத் ஹிந்த் ஃபௌஜ் ஞாபகம் இருக்குல்ல? அப்போ எப்படி நம்மளால கேப்டன் லக்ஷ்மி சேகலை மறக்க முடியும்? ஆனால் அதை பற்றி எந்த விழிப்புணர்வும் இங்கே இல்லை. பாட்டு, கர்நாடக சங்கீதம் TK Pattammal இல்லாமல் உண்டா? அவங்க இந்த சமூக பெண்மணி தான். யோக்மாயான நேபாளிஸ் பெண் கவிஞர் ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்களும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். டெல்லியில் இது இப்போ வந்து அவ்வளோ அலப்பறை கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த டெல்லி சீஃப் மினிஸ்டர் பொசிஷனில் ஷீலா தீக்ஷித்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். நம்ம அப்போ அங்கே உள்ள சிஎம் சொல்லும்போது நம்ம சிஎம் சொல்லணும் இல்லையா? நமக்கு ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தீதின்னு எல்லாரும் புகழக்கூடிய, மாற்று கருத்து இருக்கலாங்க, அது வேற விஷயம், செயல்பாடும் வேறுபடி. ஆனால் அரசியலில் அவங்கள நம்ம அங்கீகரித்து தானே ஆகணும். அவங்க மக்களோட அங்கீகாரம் பெற்ற ஒரு பிராமண பெண்மணி மம்தா பானர்ஜி. ஆனந்தி கோபால் ஜோஷின்னு ஒருத்தங்க, அவங்களும் first medico of the country. Priyamvada கோபால்னு Cambridge professor. இப்படி என்னால் அடுக்கிக்கிட்டே போக முடியும். ஏன் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கக்கூடாது? ஏன்னா நான் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவ இல்லை. இப்போ நானே இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுட்ருக்கேனாக்கா நீங்களும் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இல்லை தெரியாதவங்க இனிமேலாவது தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு இதை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கடத்துங்க. ஏன்னா நம்ம ஒரு சமுதாயத்தில் நம்ம பிறந்திருக்கோம்னு சொன்னாக்கா அது தமிழ் சமூகமாக இருக்கலாம், பிராமண சமூகமாக இருக்கலாம், இந்திய சமூகம்னு நம்ம எடுத்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சமூகமாக நம்ம இருக்கலாம். எப்படி நம்ம அடையாளப்படுத்துகிறோமோ அதில் உள்ள நல்ல விஷயங்களை நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமைன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.